மதத்துன்றவங்களுக்கு என்ன சொல்ல, அவங்க மனுஷனே கிடையாது. நாங்கள்லாம் அண்ணன் தம்பியாக தான். இல்லை கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, அம்மான் என்று இருக்காரு, அப்புறம் சந்தோஷ்ன்ற இருக்காரு. இப்போ என் பேர் மாறி
நாங்கள் ஸ்கூல்லேருந்து எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டு ஒரே டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படி தான் இருப்போம்.
நாங்கள் வந்து விநா விநாயகர் கோயில் எடுத்து நடத்துகிறோம். இதில் முஸ்லீமு, கிறிஸ்டினு, இந்து எல்லாமே இருக்கிறோம்.
நாங்கள் இந்த முஸ்லீமு கிறிஸ்டின் அந்த மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டோம்.
ஜூஸ் கொடுக்குறீங்க இல்லையா?
ஃப்ரீயாக கொடுக்குறேன் சார்.
ஃப்ரீயாக தான் கொடுக்குறீங்களா?
ஆமாம்,
இது எப்படி டெய்லி கொடுப்பீங்களா?
இல்லை வாரத்தில் ஒரு நாள் சார்.
வாரத்தில் ஒரு நாள்.
ஏன்னா எங்களுக்கு சண்டே தான் எல்லாருக்கும் லீவு, ஆனால் சண்டே மட்டும் கொடுக்குறோம். வாரத்தில் ஒரு ஜூஸ். ஆனால் யாருக்கு வேணாலும் மதமே கிடையாது எங்களுக்கு. எல்லாம் எந்த எல்லா மதமும் ஒரு மதம் தான் எங்களுக்கு.
யார் வந்தாலும் இல்லைன்றது கிடையாது. யார்
எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
மனுஷன் சார், மனுஷங்க அவங்க.
நிறைய
நம்ம வந்து இந்தியாவில் இருக்கோம், நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருப்போம். புரியுதா இல்லையா? நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும் சொல்லி தான் நம்ம பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணனுங்க எல்லாருமே எங்களால் முடிஞ்சது எங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு நாங்கள் போட்டு கொடுக்குறோம். இதில் வந்து இந்த மதம் வேறுபாடு அது மாதிரி கிடையாது. நம்ம எல்லாரும் ஒன்று தான். நாங்கள் ஸ்கூல்லேருந்து எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டு ஒரே டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படி தான் இருப்போம்.
நாங்கள் வந்து விநா விநாயகர் கோயில் எடுத்து நடத்துகிறோம். இதில் முஸ்லீமு, கிறிஸ்டினு, இந்து எல்லாமே இருக்கிறோம்.
நாங்கள் இந்த முஸ்லீமு கிறிஸ்டின் அந்த மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி பாகுபாப்பே கிடையாது எங்களுக்கு. எங்ககிட்ட இருக்க காசை நாங்கள் ஷேர் பண்ணி நாங்கள் பண்ணுறோம், அவ்வளோதான்.
வருஷம் நாங்கள் சாமி கும்பிட்றோம் சார். நீங்கள் ஒன்று விநாயகர் சதுர்த்தி கும்பிட சொல்ல பாருங்க, நாங்கள் இதே மாரி தான் பண்ணுவோம். எல்லாம் கூட்டம் சேர்ந்து தான் பண்ணுவோம். நாங்களாம் எல்லாம் வசூல் பண்ணி அவங்களால முடிஞ்சது எங்களால் முடிஞ்சதை வசூல் பண்ணி ஒரு அன்னதானமோ ஒரு பிரசாதமோ கொடுப்போம். மதத்துன்றவங்களுக்கு என்ன சொல்ல, அவங்க மனுஷனே கிடையாது. நாங்களாம் அண்ணன் தம்பியாக தான். இல்லை கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, எல்லாருமே சேர்ந்து தான் இருக்கும். இதில் எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே மத பிரிச்சுக்கலாம் கிடையாது. அம்மான் என்று இருக்காரு, அப்புறம் சந்தோஷ்ன்ற இருக்காரு. இப்போ என் பேர் மாரியப்பன், நரேசன், உமேஷ், உமாபதி, பாலு, ஆறு, இந்த மாதிரி பேர்லாம் இருக்காங்க. சேகர்ன்ற பேர்லாம் இருக்காங்க. பார்த்தீங்களா? நாங்களே எல்லாம் எல்லா மதத்துலையும் ஒரு ஆள் இருக்குல்ல. எங்களை மீறி எல்லாம் நாலு பேர் நல்ல பேர் நல்லா பண்ணாங்கன்னா ஊர் ஊருக்கு பண்ணால் நல்லா இருக்கும்.
நாலு பேரை நல்லது நினச்சா போதும். நாலு பேரில் நாற்பது பேர் நல்லா இருப்போம். நாலு பேர் நினச்சா நாற்பது பேர், நாற்பது பேர் நினச்சா நானூறு பேர், இப்படி தான் போவோம்.